ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செல் பகுப்புனா என்னங்கிறத போன வீடியோவில் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஒரு செல் உயிரினங்கள் பல செல் உயிரினங்கள்னு ரெண்டு வகையில் செல் பகுப்பு நடைபெறுது. ஒரு செல் உயிரினங்கள் நடைபெறதை எமைட்டாசிஸ்னும் பல செல் உயிரினங்களில் மைட்டாசிஸ் மியாசிஸ்னும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. எமைட்டாசிஸை நேரடி பகுப்புன்றும் மைட்டாசிஸை மறைமுக பகுப்புன்றும் மியாசிஸை குன்றல் பகுப்புன்னு சொல்கிறாங்க. இதை வாங்க கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? இப்போ எமட்டாசிஸ் அப்படின்னா நேரடி பகுப்பு, அதாவது ஒரு செல் டைரக்டாக ரெண்டாக பிரியுது. ஃபஸ்ட்டு என்ன ஆகுது? உட்குழி வந்து, அதாவது உட்குழி உருவாகுது, சரியா? உட்கருவில் உட்குழி ஃபஸ்ட்டு உருவாகுது. அடுத்து உட்குழி ரெண்டாக உடஞ்சி டைரக்டாக ஒரு செல் வந்து ரெண்டு செல்லாக உருவாயிடுச்சு அப்படின்னா அது ஏமைட்டாசிஸ், சரியா? இது ஒரு செல் உயிரினங்களில் மட்டும்தான் நடைபெறும். மைட்டாசிஸ் வந்து பல செல் உயிரினங்கள், அதாவது தாவரங்கள் விலங்குகளில் நடைபெறும். அதுலேயும் உடல செல்களில் மட்டும்தான் மைட்டாசிஸ் நடைபெறும், சரியா? இப்போ இங்கே பாருங்கள், தாயோட குரோமோசோம் அப்படியே சேய்க்கு வந்துச்சு. இது வந்து தாய்னு சொல்லுவாங்க, இதை சேய்னு சொல்லுவாங்க. தாயோட குரோமோசோம் அப்படியே சேய்க்கு வந்துச்சு அப்படின்னா அதை மைட்டாசிஸ்னு சொல்கிறாங்க. இப்போது டூ என் குரோமோசோம்கள் கொண்ட தாய் செல்லிலிருந்து இரண்டு இரட்டை மைய குரோமோசோம்கள் எண்ணிக்கை கொண்ட சேய் செல்கள் உருவாகிறதா மைட்டாசிஸ். டூ என் குரோமோசோம்கள் கொண்ட தாய் செல்லிலிருந்து இரண்டு இரட்டை மைய குரோமோசோம்கள் எண் எண்ணிக்கை கொண்ட சேய் செல்கள் வந்துச்சு அப்படின்னா அதை மைட்டாசிஸ்னு சொல்லுவாங்க. மியாசிஸ் அப்படிங்கிறது பலசல் உயிரினங்களில் இனச்சல்களில் நடைபெறது தான் மியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மியாசிஸ்லேயே ரெண்டு வகை இருக்குது, மியாசிஸ் ஒன் மியாசிஸ் டூன்னு இருக்குது. அது என்னென்னு அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெ டூ என் குரோமோசோம்கள் கொண்ட தாய் செல்லிலிருந்து நான்கு ஒற்றை மைய குரோமோசோம்கள் எண்ணிக்கை கொண்ட சேய் செல்கள் உருவாகிறது தான் நான்கு ஒற்றை மைய எண்கள் கொண்ட குரோமோசோம்கள் உருவாகிறது தான். டூ என்லேருந்து நான்கு ஒற்றை மைய குரோமோசோம்கள் உருவாகுதா, இதை தான் மியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் ஹைட்ரோடைபிக் அப்படின்னா டூ என்லேருந்து பிரித்து ஒரு எண் ஒரு எண்ணுன்னு வருதா, இதை வந்து ஹைட்ரோடைபிக்னும், அடுத்து வந்து அடுத்த ஒரு பிரான்ச் உருவாகுறதுல இதை வந்து ஹோமோடைபிக்னு சொல்லுவாங்க. இப்போ டூ என்லேருந்து ஒரு எண்ணாக குறையிறதுனால இதை குன்றல் பகுப்புன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.